ஊடகச் சந்திப்பு.
ஜனநாயக தமிழரசு கட்சியோடு சேர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே செயல்பட்ட அனைத்து தரப்புகளோடும் வந்து நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி எடுத்த நாங்கள். அந்த வகையில் வந்து திரு தவராசா அவர்களோடு நானும் திரு சரவணன் அவர்களோடு பற்றி கேட்ட பொழுது அவருக்கு இந்த தொடர்பு இல்லாமல் இருந்த ஒரு விடயத்தை என்னிடம் சொன்ன பொழுதும் கூட நானும் அந்த முயற்சியை எடுத்தேன். ஆனால் கணிசமான ஒரு நாட்கள் தாமதித்துத்தான் அவர் என்னிடம் பதில் அனுப்பினவர். அவர் யூகேயிலே வந்து இருப்பதாகவும் அவர் நாடு திரும்பினவுடன் தொடர்பு எடுப்பார் என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். நான் அவரோடு உரையாட முடியவில்லை. நான் வாட்ஸ்அப் மெசேஜ் ஊடாகத்தான் நான் அவரோடு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து அவருக்கு எழுத்து மூலமாக வந்து அவரும் ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய ஒரு பங்காளியாக கடந்த தேர்தலில் செயல்பட்ட காரணத்தினாலும் எதிர்காலத்தில் வந்து அவரும் எங்களோடு வந்து பயணிக்கிறதை நாங்கள் விரும்புகிறோம் என்ற ஒரு கருத்தை நான் தெரிவிச்சிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் வந்து அதுக்கு பதில் கிடைக்கவில்லை. அந்த நாடு திரும்பியவுடன் அதற்குரிய சரியான பதிலை எதிர்காலத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஒரு இன்னொரு கேள்வி, யாழ்ப்பாணம் மாநகர சபையில வந்து தங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணிக்கு வாக்களிக்குமாறு அர்ச்சனா அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்றைய தினம். அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
நாங்கள் வரவேற்கிறோம்.
அந்த ஆதரவை ஏற்றுக்கொள்றீங்களா?
நாங்கள் அதை வரவேற்கிறோம். அவர் சரியான கருத்தை சொன்னால் வந்து நாங்கள் அதை வரவேற்கத்தான் வேண்டும்.
உங்களுடைய கூட்டணிக்குள் அவரும் வருவதற்கு இணக்கம் தெரிவித்தால் நீங்கள் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்?
நாங்கள் திரு அர்ச்சனாவுடன் இப்பத்தான் நாங்கள் பேச தொடங்கியிருக்கோம். அவரே நான் நினைக்கிறேன் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். நாங்கள்
பார்க்கலாம்.
ஸ்ரீதரன், சுமந்திரன் போன்றோர் விலை போய்விட்டார்கள் எனவும் தற்காலத்தின் மாற்றுத் தலைமை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என தன்னுடைய ஆதரவு வெளிப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த ஆதரவு பதிலுக்கு உங்களுடைய கருத்து எவ்வாறாக அமைகிறது?
ஆதரவுக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
மாற்றுத்திறன்.
ஆதரவை கொடுத்ததுக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
மற்ற இந்த இது ஒன்று என்னென்னா, இப்போ அந்த அரசாங்கம் பல நடவடிக்கைகளை முன்னெடுக்குது. இப்போ பட்டலந்த ஆணைக்குழு சம்பந்தமான அந்த பட்டலந்த விசாரணைகளும் வந்து முன்னெடுக்கப்படுது. இது எப்படியான இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா இல்லை எப்படி நீங்கள் கட்சி தலைவர்கள்?
இல்ல, தீர்வு எங்களை பொறுத்தவரையில வந்து பத்தலாந்த கமிஷன்ல வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில வழியில இருக்கலாம் என்றால் வந்து அதில் குறிப்பாக வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பாக வந்து சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளால் வந்து பாதிக்கப்பட்ட தரப்பு தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு சில வழியில வந்து ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக வந்து மற்றது இன்னொரு பக்கத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க கருத்தை தான் இல்லாட்டி கொள்கைகளை தான் தாங்கள் முன்னெடுப்பதாக வந்து பொதுவாக வந்து எதிரணியில இருந்து அரசாங்கத்துக்கு விமர்சனங்கள் முன்வைக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்கோட தாங்கள் இல்லை என்றதை காட்டுவதற்காக வந்து ஒரு சில நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு சிலர் யோசிக்கக்கூடும். அது வெற்றி பெறுகிறதோ முன்னுக்கு போகுதோ இல்லையோன்றதை வந்து அதுக்கு பதில் நான் சொல்ல முடியாது, நாங்கள் இருந்து தான் பார்க்கணும். ஆனால் அதுக்கு மேலதிகமாக வந்து நாங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா வந்து இந்த பத்ராந்த கமிஷனுக்கும் விட உலகத்தாலேயே வந்து கணிக்கப்படுகின்ற தமிழினத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சர்வதேச குற்றவியல் சட்டங்களை மீறுகின்ற குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும். அந்த வகையில வந்து அந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு வந்து இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்ற காரணங்கள் அனைத்துமே வந்து இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க உடைய கருத்துக்களாகவே தான் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் தேர்தல் காலத்திலே வடகிழக்கிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வந்து தாங்கள் இனவாதத்தை நிரந்தரமாக வந்து ஒழிப்போம் என்றெல்லாம் சொன்னாலும் கூட அவர்களுடைய அந்த வார்த்தைகளை விட்டு அவர்களுடைய செயல்களை எடுத்து பார்த்தால் வந்து கடந்த காலங்களில் வந்து தாங்களே சொல்லுகின்ற இந்த இனவாத அரசாங்கங்கள், கடந்த காலங்களில் நடந்து கொண்ட இனவாத அரசாங்கங்கள் நடைபெறுகின்ற அதே போலவே தான் அவர்களும் தொடர்ந்தும் தமிழருடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாகவும் தமிழருடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வு சம்பந்தமாகவும் வேறு பல விடயங்கள் தங்களுடைய அமைச்சுகள் ஊடாக வந்து நடைபெறுகின்ற எங்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது, எங்களுடைய அடையாளங்களை இல்லாமல் செய்கின்ற அந்த அனைத்து செயற்பாடுகளையும் வந்து தொடர்கின்றன. ஆகவே எங்களை பொறுத்தவரையில வந்து தமிழரை பொறுத்தவரையிலே இந்த கடந்த காலங்களில் நடைபெற்ற குற்றங்களை விசாரிப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாக மட்டும்தான் அதை நாங்கள் எதிர்நோக்கலாம். ஜேவிபிக்கு நடைபெற்ற குற்றங்களை போன்று தமிழருக்கு நடைபெற்ற குற்றங்களை வந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க முடியாது என்பதுதான் எங்களுடைய.
சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நீங்கள் அந்த கூட்டுத்தொடரிலே, அந்த அரசியலமைப்பினுடைய கூட்டுத்தொடரிலே தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்த பொழுதிலும் அவர்கள் உங்களுடைய அந்த கூட்டுத்தொடர்பிலான இதை முறியடித்துள்ளார்கள் என தெரிவித்திருந்தீர்கள் நேற்றைய தினம். இந்த நிலையில அந்த நீங்கள் அழைப்பை விடுக்கவில்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த அரசியலமைப்பு
அப்படியாக இருந்தால் வந்து திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் வந்து அவர்களுடைய பாராளுமன்ற குழு தலைவரை வந்து நீக்குவார். ஏனென்றால் நாங்கள் திரு செல்வம் நாதன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில, பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில வந்து அவரோட நாங்கள் பேசினோம். பகிரங்கமாக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் வந்து இது வெறுமனே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சுவார்த்தை அல்ல, இது அவர்கள் சார்ந்த கட்சிகள் ஓடு நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தை. திரு ஸ்ரீதரன் அவர்களோடு பேசுகின்ற பொழுதும் கூட நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம் வந்து இது திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுவோட வந்து நடக்கின்ற பேச்சுவார்த்தை அல்ல, இது தமிழரசு கட்சியோட நடக்க வேண்டிய ஒரு பேச்சுவார்த்தை. ஆகவே 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் நாங்கள் அந்த தினங்களை டிசம்பரோ ஜனவரி மாதம் நாங்கள் அந்த தினங்களை குறிப்பிட்டது வந்து கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து உள்வாங்கி பேச்சுவார்த்தை நடத்துறது. குறிப்பாக வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில வந்து அங்கு 5 பங்காளி கட்சிகள் இருக்கின்றன. அந்த அனைத்து தரப்புகளும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படக்கூடிய வகையிலே அந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட வேணும் என்றதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லியிருந்தோம். இது நாங்கள் ரகசியமாக சொன்ன ஒரு விஷயம் இல்லை, நாங்கள் பகிரங்கமாக வந்து ஊடகங்களுக்கும் கூட வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வகையில் அந்த 25ஆம் தேதி வந்து நாங்கள் குறிப்பிட்டதை வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து அவர்கள் விரும்பின அளவுக்கு அந்த டெலிகேஷன் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும்ன்றதுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான நிபந்தனையும் போடவில்லை. அதே அடிப்படையிலே தான் தமிழரசு கட்சி 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிச்சு இந்த சுமந்திரன் செயலாளராக வந்த இடத்துல வந்து அதில் இருந்து பின்வாங்கினார். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதனுடைய பங்காளி கட்சிகளை இணைத்து இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொள்றதுக்காகத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பேசியிருந்தோம். ஆனால் அது நடக்காமல் இருந்தால் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் எங்கள் மீது குற்றச்சாட்டுதை விட அவரோடையே இருக்கிற அவருடைய பாராளுமன்ற உறுப்பினரோட அந்த விஷயத்தை பேசுறது தான் பொருத்தமாக இருக்கும்.
ஊடக சந்திப்பு.